தலைப்பு: karma பாவமா புண்ணியமா? இத்துடன் இந்த புத்தகத்தின் மைய கேள்விக்கு வருகிறோம். karma என்பதுதான் என்ன? karma என்ற வார்த்தைக்கு செயல் என்று அர்த்தம். துரதிருஷ்டவசமாக பெரும்பாலானவர்கள் செயல் என்பதை நல்ல செயல்கள், தீய செயல்கள் என்ற விதத்திலேயே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். karma என்பதை நல்வினை தீவினை பாவ புண்ணியங்களை விவரிக்கும் பட்டியலாகவே பார்க்கிறார்கள். வாழ்க்கையின் ஆடிட் கணக்கு போல. இன்னும் பலருக்கு karma என்பது ஏதோ ஒரு தெய்வீக கணக்கு பிள்ளை பராமரிக்கும் கணக்கு புத்தகமாகும். அவர் கணக்குப்படி சில மனிதர்களுக்கு ஆனந்தமான சொர்க்கத்தை வழங்குகிறார், மற்றவர்களை பாதாளத்திற்கு அனுப்பிவிடுவார் அல்லது மறுசுழற்சி செய்யும் ரீசைக்கிள் இயந்திரத்துக்குள் போட்டுவிடுவார். அது அவர்களை இன்னும் கொஞ்சம் துன்பம் அனுபவிக்கும்படி மீண்டும் இந்த உலகத்திற்குள் தள்ளிவிடும். இப்படியெல்லாம் நினைக்கிறார்கள். இவையெல்லாம் தவறானவை, அபத்தமானவை. அது மட்டுமல்ல, இது அவலமானதும் ஆகும். இந்த கருத்துக்களால் தலைமுறை தலைமுறையாக குழப்பமும் பயமும் நிறைந்த மனிதர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் இந்த வார்த்தையை அதை பற்றிய துளி புரிதலும் இல்லாமல் குருட்டாம்போக்கில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதன் விளைவான மரணவாதம், அதாவது நம் வாழ்க்கை முழுவதும் முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்ற கருத்து மாபெரும் எண்ணிக்கையிலான மனிதர்களை செயலற்று முடக்கி வைத்திருக்கிறது. பல்வேறு விதமான சமூக அநீதிகளையும் அரசியல் கொடூரங்களையும் நியாயப்படுத்த இது பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏராளமான போலி தத்துவங்களும் வெற்று புலமை விவாதங்களும் ஏற்பட்டுள்ளன. அது மட்டுமா, இது ஜோசியம் சொல்லும் தொழிலையும் வளர்த்துவிட்டிருக்கிறது. வாருங்கள், முதல் கட்டுக்கதையை தவிடுபொடி ஆக்குவோம். உண்மையில் karma என்பது வெகுமதி தண்டனை பற்றியதே அல்ல. அதற்கு துளியும் சம்பந்தம் இல்லாதது. அங்கே வானத்தில் யாரோ ஒரு கொடூர கணக்கு பிள்ளை அறந்த பழசான கருவிகளை கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஆடிட் செய்வதற்கும் karma என்பதற்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. கருணையுடன் தேவலோகத்தில் உட்கார்ந்திருக்கும் ஒரு கடவுளுக்கும் கர்மாவுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. karma என்பது தெய்வத்தின் தண்டனை பற்றியதே கிடையாது. karma என்பது பாவ புண்ணியம் பற்றியது அல்ல, நன்மை தீமை பற்றியதும் அல்ல, கடவுள் சாத்தான் பற்றியது அல்ல. இவற்றுக்கும் கர்மாவுக்கும் துளியளவு சம்பந்தம் கூட கிடையாது.
கர்மா என்பதன் எளிமையான அர்த்தம், நம் வாழ்க்கையின் மூல வரைபடத்தை நாமே உருவாக்கியிருக்கிறோம், அவ்வளவுதான். அதாவது நம் விதியை அமைத்து கொள்பவர் நாமே. இது என்னுடைய கர்மா என்று நாம் சொல்லும்போது என் வாழ்க்கைக்கு நானே முழு பொறுப்பு என்பதே அர்த்தம். கர்மா என்பது ஒருவர் தன் படைப்பிற்கு மூலமாக ஆவது பற்றியது. ஒருவர் தனக்குத்தானே பொறுப்பேற்கும் போது பொறுப்பு வானுலகத்தில் இருந்து தான் என்பதற்கு இடம் பெயரும் போது அவர் தன் விதியை தானே உருவாக்குபவர் ஆகிறார். எல்லாவற்றின் இருப்பிற்கும் இயல்பான அடிப்படை கர்மாதான். கர்மா ஒன்று மேலிருந்து விதிக்கப்பட்ட சட்டம் இல்லை. அது நம் பொறுப்பை வேறு எங்கும் தட்டி கழிக்க அனுமதிப்பதில்லை. அது நாம் நம் பெற்றவர்களை காரணம் சொல்ல அனுமதிப்பதில்லை. நம் ஆசிரியர்கள், நம் நாடுகள், நம் அரசியல்வாதிகள், நம் கடவுள்கள் என்று யார் மீதும் பழி சொல்ல விடுவதில்லை. நம் விதியை கூட காரணம் சொல்ல அனுமதிப்பதில்லை. அது நம் சொந்த தலைவிதிக்கு நம்மையே முழு பொறுப்பாக ஆக்குகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம் வாழ்க்கையை நாம் எப்படி உணர்கிறோம் என்பதற்கும் நம்மையே பொறுப்பாக ஆக்குகிறது கர்மா. இப்போது இருப்பது ஒரே கேள்விதான், கர்மாவுக்கு நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்க்கையின் கடிவாளத்தை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளும் திறன் உங்களுக்கு முழுமையாக உள்ளது. அதை விவரித்து உங்களுக்கு திறனும் வலிமையும் அளிக்கும் பரிமாணம் இது. இதை கேட்க நீங்கள் தயாரா? இல்லை என்றால் இதற்கு மேல் படிக்க வேண்டாம். நீங்கள் தயார் என்றால் இந்த இயந்திரம் எப்படி இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தால் இந்த புத்தகம் உங்களுக்கான திறவுகோல் ஆகலாம். இதற்கு மேல் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வண்டியை கிளப்பி உங்கள் புதிய வாழ்க்கை பயணத்தில் இறங்க வேண்டும். அவ்வளவுதான். ஒருமுறை நீங்கள் ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்து விட்டால் உங்கள் சவாரியின் அனுபவம் முற்றிலும் அலாதியாக இருக்கும். இருந்தாலும் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் கொள்வது முக்கியம். கர்மா என்பது ஒரு தத்துவ கோட்பாடு அல்ல. அதன் மேல் நம்பிக்கை வைப்பதால் உங்களுக்கென்று வெகுமதி ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. அதை நம்பவில்லை என்றால் உங்களுக்கு மதிப்பெண்கள் குறையப் போவதும் இல்லை. கர்மா என்பது ஒரு நம்பிக்கை அல்ல, வேதம் அல்ல, சித்தாந்தம் அல்ல, தத்துவம் அல்ல, கோட்பாடு அல்ல. அனைத்தும் இருக்கும் விதம் கர்மா, அவ்வளவுதான். அதாவது உயிர்த்தன்மை இயங்கும் முறை கர்மா. நீங்கள் அதை அங்கீகரித்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த சூரியனைப் போல கர்மாவும் இயங்குகிறது, அவ்வளவுதான். அதை நீங்கள் வணங்கினாலும் இயங்குகிறது, கண்டு கொள்ளவில்லை என்றாலும் அது இயங்குகிறது. ரசிகர் மன்றம் வேண்டும் என்றெல்லாம் பார்ப்பதில்லை.
பயங்கர பயத்துடன் வெளிரிப்போய் பின்னிருக்கையில் உட்கார்ந்திருக்கும் ஒரு பயணி இப்போது ஓட்டுநர் இருக்கையில் தைரியமாக உட்கார்ந்து கொண்டு தன் வாழ்க்கை பாதையை தானே அமைத்து ஆனந்தமாக ஓட்டிச் செல்பவராக உங்களை மாற்றிவிடும். இதுதான் கர்மா. நமஸ்காரம். தலைப்பு: உங்கள் சாஃப்ட்வேர் தான். பயணியாக இல்லாமல் ஓட்டுநராக மாற வேண்டும் என்றால் முதலில் இந்த கர்ம இயந்திரம் எப்படி செயல்படுகிறது என்பதற்கான அடிப்படை விதிமுறைகள் சில இருக்கின்றன. அதை தெரிந்து கொள்வதில் இருந்து ஆரம்பிக்கலாம். அடிப்படையில் தவறான புரிதல் ஒன்று இருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். அதிலிருந்து ஆரம்பிப்போம். கர்மாவிற்கு செயல் என்ற அர்த்தம் இருந்தாலும் அது உடலளவிலான செயல்களை மட்டும் குறிப்பதில்லை. அது தான தர்மமாகட்டும் அக்கிரமமாகட்டும் நீங்கள் வெளி உலகில் என்ன செய்கிறீர்கள் என்பதை மட்டும் குறிப்பது அல்ல கர்மா. மாறாக கர்மா என்பது மூன்று நிலைகளிலான செயலாகும். உடல்நிலை, மனநிலை, சக்தி நிலை. இந்த மூன்று நிலைகளில் நீங்கள் என்ன செய்தாலும் அது உங்கள் மீது குறிப்பிட்ட சுவடுகளை விட்டுச் செல்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இது மிகவும் எளியது. உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உங்கள் ஐம்புலன்கள் வெளி உலகத்தில் இருந்து தகவல்களை சேகரித்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு கணமும் உங்கள் புலன்கள் தூண்டப்பட்ட விதமாகவே இருக்கின்றன. காலப்போக்கில் ஏராளமான அளவில் சேரும் இதன் பதிவுகள் உங்களுக்குள் உங்களுக்கே உரித்தான ஒரு தனிப்பட்ட வார்ப்பாக வடிவு கொள்ள ஆரம்பிக்கின்றன. மெதுவாக இந்த வார்ப்புகள் நீங்கள் நடந்து கொள்ளும் விதங்களாக, குணாதிசயங்களாக அமைந்து கொள்கின்றன. இந்த குணாதிசயங்கள் அல்லது வாசனைகள் ஒரு கொத்தாக சேர்ந்து காலப்போக்கில் இறுகி கெட்டியாகின்றன. இதைத்தான் ஒரு தனிநபரின் ஆளுமை என்கிறீர்கள் அல்லது உங்களின் நிஜ இயல்பு என்று பறைசாற்றுகிறீர்கள்.
இது தலைகீழாகவும் வேலை செய்யும். உங்களை சுற்றி இருக்கும் உலகை நீங்கள் உணரும் விதத்தில்தான் உங்கள் மனம் வடிவம் பெறுகிறது. இதுவே உங்கள் கர்மா ஆகிறது. ஓரளவுக்கு விழிப்புணர்வு இல்லாத நிலையில் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே உருவாக்கி கொண்ட போக்குதான் இது. இந்த குணங்கள் அல்லது வாசனைகள் எப்படி உருவாகின்றன என்பது உங்கள் கவனத்தில் இல்லை. நான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது பழக்கங்கள், குணாதிசயங்கள் மற்றும் வாசனைகளின் ஒரு சேகரிப்பு தான். இதை பற்றிய கவனம் இல்லாமலேயே காலப்போக்கில் இவற்றை நீங்கள் சேகரித்திருக்கிறீர்கள். ஒரு சின்ன உதாரணம். சிலர் குழந்தை பருவத்தில் சந்தோஷம் நிறைந்தவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் இப்போது வளர்ந்த பிறகு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்கள். சந்தோஷமற்ற இந்த நிலைக்கு ஏதோ சில வாழ்க்கை நிகழ்வுகள் தூண்டுதலாக இருந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு நாம் இப்படிப்பட்ட குணாதிசய அமைப்பை எப்போது சேகரித்தோம் என ஒன்றும் புலப்படுவதில்லை. தங்களின் குணாதிசய அமைப்பை தாங்களே விழிப்புணர்வுடன் உருவாக்கியிருந்தால் தங்களை மிகவும் மாறுபட்ட விதத்தில் அமைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் போகிற போக்கில் எங்கேயோ தங்களின் ஆராயப்படாத எதிர் செயல்களுக்கும் வாசனைகளுக்கும் அவர்கள் அடிபணிந்ததால் இன்று நாட்பட்ட சந்தோஷமின்மை அவர்களின் பிரதான குணாதிசயம் ஆகிப்போனது. இன்னொரு விதத்தில் சொன்னால், விழிப்புணர்வில்லாமல் உங்களுக்காக நீங்களே எழுதி கொண்ட பழைய சாஃப்ட்வேர் தான் கர்மா. அது மட்டுமல்ல, தினம் தினம் அதை அப்டேட் செய்து கொண்டும் இருக்கிறீர்களே. நீங்கள் செய்யும் உடல் ரீதியான, மன ரீதியான, சக்தி ரீதியான செயல்களை பொறுத்து உங்களுடைய சாஃப்ட்வேரை எழுதி கொள்கிறீர்கள். அந்த சாஃப்ட்வேர் எழுதப்பட்டவுடன் உங்களுடைய சிஸ்டம் முழுவதும் அதற்கேற்பவே இயங்குகிறது. கடந்த காலத்தில் சேர்த்த தகவல்களின் அடிப்படையில் சில ஞாபக வார்ப்புகள் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன. இப்போது உங்கள் வாழ்க்கை வழக்கமானதாக, நடந்ததே மீண்டும் நடக்கும்படியாக ஒரு சுழற்சியாக மாறிவிடுகிறது. காலப்போக்கில் உங்களின் வார்ப்புகளில் நீங்களே சிக்கிப் போகிறீர்கள். உங்கள் உள்நிலையிலும் வெளி வாழ்க்கையிலும் சில சூழ்நிலைகள் ஏன் திரும்ப திரும்ப நிகழ்கின்றன என்று பலரைப் போல உங்களுக்கும் புரியாமலே இருக்கலாம். இந்த வார்ப்புகள் உங்கள் விழிப்புணர்வில் இல்லாமலேயே அமைந்துவிட்டன. அதுதான் காரணம். காலம் போக போக நீங்கள் சேகரித்த கடந்த கால ஞாபகங்களின் கைபொம்மையாகவே மாறிவிடுகிறீர்கள். உதாரணமாக, பல மனிதர்களின் வாழ்க்கைகளை உணவுகள் அல்லது போதைப் பொருட்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அடிமைப்படுத்தும் ரசாயனத்திற்கு இதில் ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கிறது என்றாலும், அடிப்படையான பிரச்சனை என்னவென்றால் இவை அவர்களின் வாழ்வில் மீண்டும் மீண்டும் ஏற்படும்படியான வார்ப்புகளை அமைத்துவிட்டன. இதிலிருந்து வெளிவர அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சித்தாலும் அதே குழியில் மீண்டும் மீண்டும் விழுகிறார்கள். ஒருவர் தன்னுடைய கர்ம சாஃப்ட்வேரை விழிப்புணர்வுடன் மாற்றி எழுதி கொண்டால் ஒழிய இந்த வார்ப்புகள் அடிக்கடி நிகழும் முறையை பார்த்தால் இது வெளியில் இருந்து திணிக்கப்பட்டது போல் தோன்றும். இவை உள்ளுக்குள் இருந்துதான் உருவாக்கப்படுகின்றன என்று புரிவதில்லை. இந்த சாஃப்ட்வேர் என்பது நீங்கள் சகித்து கொள்ள வேண்டிய தலைவிதி அல்ல. இதை மாற்றி எழுத முடியும், அல்லது இதை தூரமாக தள்ளி வைக்கவும் முடியும், அல்லது மொத்தமாக விட்டுவிடவும் முடியும். அதை புத்தகத்தில் பிறகு பார்க்கலாம். நமஸ்காரம். கர்ம இயந்திரம் ஓயாமல் இயங்குகிறது. உங்கள் மனநிலையில் ஏற்படும் ஒவ்வொரு ஏற்ற இறக்கத்திற்கும் ஏற்ப ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுகிறது. இந்த ரசாயன மாற்றம் ஒரு உடல் உணர்ச்சியை தூண்டுகிறது. இந்த உடல் உணர்ச்சி மீண்டும் அந்த ரசாயன மாற்றத்தை வலுப்படுத்துகிறது. இந்த ரசாயன மாற்றம் மனதில் நிகழும் அசைவை தீவிரப்படுத்துகிறது. காலப்போக்கில் உடல் ரீதியான உணர்ச்சிகளாலும் மன நிகழ்வுகளாலும் தூண்டப்பட்டு ஏற்படும் தொடர்ச்சியான விழிப்புணர்வற்ற எதிர் செயல்களால் உங்களுக்குள் நிகழும் ரசாயன மாற்றம் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போது நீங்கள் ஆவலை தூண்டும் ஏதோ ஒன்றை பற்றி சும்மா நினைத்தீர்கள் என்றாலே நிஜமாகவே உங்கள் உடலில் சில உணர்ச்சிகளை உணர முடியும். இதை அனுபவ ரீதியாக சரிபார்த்து உறுதிப்படுத்தவும் முடியும். மனிதன் உடல் மனம் சார்ந்த ஒரு உயிரி என இன்று நமக்கு புரிந்திருக்கிறது. மனதளவில் என்ன நிகழ்ந்தாலும் அது உடனடியாக உடலில் ஒரு ரசாயன செயலாக தன்னை பதித்து கொள்கிறது. உதாரணமாக, நீங்கள் மலைகளை பற்றி நினைத்தால் உங்கள் ரசாயனம் ஒரு விதமாக எதிர் செயல் செய்யும். புலிகளை பற்றி நினைத்தீர்கள் என்றால் ரசாயன செயல் வேறு விதமாக இருக்கும். ஆக மனதளவில் ஏற்படும் ஒவ்வொரு நுண்ணிய மாறுபாட்டிற்கும் ஏற்ப ஒருவித ரசாயன மாற்றமும் உடல் உணர்ச்சியும் ஏற்படுகின்றன. இந்த உணர்ச்சிகள் தீவிரமாகும் வரை அதை பற்றிய கவனம் கூட உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த உடல் உணர்ச்சிகள் எல்லாமே பதிவாகின்றன. காலப்போக்கில் இவையே உங்கள் ஆழ்மனதின் மனதின் விழிப்புணர்வற்ற பகுதியின் அடிப்படை அச்சாக அமைந்து விடுகின்றன.
ஒரு ப்ளூ பிரிண்ட் போல. இப்படியாக உங்கள் விழிப்புணர்வில் இல்லாத பல அடுக்கு கர்ம ஞாபகங்கள் பொதிந்திருக்கும் வாழும் பதிவு தேக்கம் நீங்கள். மனரீதியான உணர்ச்சி ரீதியான உளைச்சல்களால் உடல் நல மனநல பிரச்சனைகள் வரும் ஆபத்து இருப்பதாக இன்று ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. மன அழுத்தம் காரணமாக இதயத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று சொல்கிறார்கள். இது ஒன்றும் புதியதல்ல. மன ரீதியான உளைச்சலை அனுபவித்தால் இதயம் நொறுங்கிவிடும் என்று மனிதர்களுக்கு எப்போதும் தெரிந்திருந்தது. தொடர்ச்சியான மனநிலை உணர்வு நிலை மாறுபாடுகளின் விளைவாக காலப்போக்கில் உங்கள் உடல் ரசாயனம் மாறிவிடுகிறது. இதுதான் எல்லாவற்றுக்கும் காரணம். தொடர்ந்து சுற்றும் கேடான சுழற்சி இது. உங்கள் மனதின் பரப்பை ஒருமுறை தொட்டுவிட்டாலே போதும். இதன் விளைவாக ஏற்படும் தொடர் அலைகளே ஜென்ம ஜென்மத்திற்கும் போய்கொண்டிருக்கும். உங்களின் உதவி ஏதும் இல்லாமலே வேகம் பிடிக்கும் செயல்பாடுதான் மனம் என்பது. உங்களுக்கு 18 வயது இருக்கும்போது பொதுவாகவே கஷ்டங்களை உதறி தள்ளிவிட்டு முன்னேறும் திறன் இருந்ததை கவனித்திருப்பீர்கள். 30 வயது ஆகும்போது அந்த திறன் குறைந்து போயிருந்தது. 45 வயது ஆகும்போது பல விஷயங்கள் உங்களை தொந்தரவு செய்யும்படி ஆனது. 60 வயது ஆகும்போதோ மீண்டெழுந்து சூழ்நிலைக்கு ஏற்ப அமைந்து முன்னேறுவது கிட்டத்தட்ட அசாத்தியம் என்று ஆகிவிடுகிறது. இந்த மனப்பான்மை பரவலானது. இதை உங்களை சுற்றி எங்கும் பார்க்க முடியும். 18 வயதில் மனிதர்கள் தங்களின் எதிர்காலத்தை பற்றி பதற்றமாக இருப்பார்கள். வழக்கம்தான். 70 வயதில் வாழ்வின் பெரும்பாலான பகுதியை கடந்த பிறகும் இன்னமும் அவர்கள் கவலையுடன் இருக்கிறார்கள். கவலைப்படும் விஷயத்தில் எந்தளவுக்கு கெட்டிக்காரர்கள் ஆகிவிட்டார்கள் என்றால் ஒரு காரணமும் இல்லாமலேயே கவலையாக இருக்க அவர்களால் முடிகிறது. காரணம் இந்த சுழற்சி. மனதளவிலான அசைவிலிருந்து ஏற்படும் ரசாயன மாற்றம், அதிலிருந்து ஏற்படும் உடல் உணர்ச்சி, பிறகு மீண்டும் அதிலிருந்து விளையும் ரசாயன மாற்றம், அதனால் ஏற்படும் மனநிலை மாறுபாடு, இந்த சுழற்சி வேகம் பிடிப்பதுதான் காரணம். காலப்போக்கில் இதன் ஒட்டுமொத்த தாக்கம் உடலின் செல்களில் உள்ள ஞாபகத்தின் மீதும் மரபணு ஞாபகத்தின் மீதும் ஏற்படுகிறது. சக்தி நிலையின் மீதும் இதன் தாக்கம் ஏற்படுகிறது. இப்படியாக ஆழ்மனம் என்பது கர்ம ஞாபகங்களின் பிரம்மாண்ட நூலகம் போன்றது. இதை நீங்கள் விழிப்புணர்வுடன் அணுகினால் உங்களுக்கு இந்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக அமைய முடியும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இவை உங்கள் அனுமதியின்றி தாமாகவே எல்லா நேரங்களிலும் வெளிப்படுகின்றன. ஏனென்றால் உங்கள் மனதின் கீபோர்டை எல்லா நேரமும் கண்ணா பின்னாவென்று தட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள். அதனால் நீங்களே ஒரு பெரிய சொதப்பல் என்பது போல உங்களுக்கு தோன்றுகிறது. உதாரணமாக இசை பதிவாயிருக்கும் ஒரு சீடியை எடுத்துக்கொள்வோம்.
அந்த டிஸ்க் உங்கள் உடலை போன்றது. பொருள் உடல், மன உடல், சக்தி உடல் மூன்றும் தான். அந்த இசை என்பது உங்கள் உடலில் பதிந்திருக்கும் பதிவுகள் போன்றது. இப்போது கையடக்கமான டிஸ்கின் மீது பதிந்திருக்கும் சின்ன பதிவுதான் இந்த இசை. ஆனால் சிடியை இயக்கும் போது நீங்கள் அனுபவத்தில் உணர்வது அந்த டிஸ்கை அல்ல, அந்த இசையைத்தான் உணர்கிறீர்கள். karma என்பதும் இதுபோலத்தான். உங்கள் அனுபவத்தில் உணர்வது உடலை அல்ல, அந்த கர்ம பதிவுகளைத்தான். உங்கள் பொருள் உடல் அல்லது மன உடல் அல்லது சக்தி உடலை நீங்கள் அனுபவத்தில் உணர்வதில்லை. நீங்கள் என்னவோ பாட்டு வாங்கி கொண்டுதான் இருக்கிறீர்கள். உங்களால் அதை நிறுத்தவும் முடியாது. உங்கள் கர்ம பதிவுகளைத்தான் எந்நேரமும் அனுபவத்தில் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நீங்கள் நிறுத்தவும் முடிவதில்லை. தலைப்பு: என்ன கொடுமை இது! கர்மாவின் கட்டாயத்தன்மைகள் எந்த அளவுக்கு செயல்படுகின்றன என்று பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். நீங்கள் ஒரு நிகழ்ச்சி அரங்கிற்குள் அல்லது மீட்டிங் ரூமுக்குள் நுழைந்தால் எந்த இருக்கையில் உட்காருகிறீர்கள் என்பது நீங்கள் சுதந்திரமாக செய்த தேர்வு போல தோன்றலாம். ஆனால் அநேக நேரங்களில் இதில் ஒரு கர்ம ரீதியான கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் அதே நிகழ்ச்சி அல்லது மீட்டிங்கில் அடுத்த 5 நாட்களுக்கு கலந்து கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் அதே இடத்தில் உட்கார வாய்ப்பிருக்கிறது என்பதை கவனிக்கலாம். பல வருடங்களுக்கு முன்பு isha யோகா நிகழ்ச்சியை பல இடங்களில் கற்றுக் கொடுக்க நான் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருந்த போது புதியதாய் பயிற்சி பெறும் ஆசிரியர்கள் சில சமயம் என்னிடம், sadhguru, பங்கேற்பாளர்கள் எந்த மாதிரி கேள்விகளை கேட்க வாய்ப்பிருக்கிறது, நாங்கள் என்ன எதிர்பார்க்கலாம், அதை எப்படி கையாள்வது என்று கேட்பார்கள். அதனால் நான் அவர்களுக்காக வகுப்பின் இருக்கை அமைப்பை ஒரு படமாக வரைந்து, பாருங்கள், ஒருவர் வந்து இந்த குறிப்பிட்ட இடத்தில் உட்கார்ந்தால் அவர் இப்படிப்பட்ட கேள்வியைத்தான் கேட்பார், ஒருவர் அந்த இடத்தில் உட்கார்ந்தால் அவர் அதைத்தான் கேட்பார் என்று விளக்குவேன். சில நேரம் நிச்சயமாக சில விதிவிலக்குகள் இருக்கும். தாமதமாக வருபவருக்கு மிஞ்சியிருக்கும் இடத்தில்தான் இருக்கை கிடைக்கும், அது வேறு விஷயம். ஆனால் 90% நேரங்களில் அது சரியாக நான் இப்படி நடக்கும் என்று சொன்ன விதத்தில்தான் நடக்கும். karma என்பது அந்த அளவுக்கு கணிக்கக்கூடியது. ஆக karma என்பது குற்றம், தண்டனை சார்ந்து வெளியே அமைக்கப்பட்ட ஏதோ ஒரு முறையல்ல. அது உங்களால் உங்களுக்குள் உருவாக்கப்பட்ட உள்நிலை சுழற்சி ஆகும். இந்த அச்சு வார்ப்புகள் உங்களை வெளியிலிருந்து அழுத்தி ஒடுக்குவதில்லை.
உள்ளுக்குள் இருந்துதான் ஒடுக்குகின்றன. வெளிப்புறத்தில் என்னவோ அது ஒரு புதிய நாளாக இருக்கலாம். உங்களுக்கு புதிய வேலை கிடைத்திருக்கலாம், புதிய வீடாக இருக்கலாம், புதிய வாழ்க்கை துணை கிடைக்கலாம், புதிய குழந்தை வரலாம், நீங்கள் ஒரு புதிய நாட்டில் கூட இருக்கலாம். ஆனால் உள்நிலையில் உங்களுக்குள் அதே சுழற்சிகளைத்தான் அனுபவிக்கிறீர்கள். உள்நிலையில் அதே ஊசலாட்டங்கள், நடத்தையில் அதே மாறுபாடுகள், மனரீதியாக அதே எதிர் செயல்கள், மனதளவில் அதே விதமான போக்குகள், வாசனைகள், அதே சுழற்சிதான். வெளியில் மற்றதெல்லாம் மாறியிருக்கிறது, உங்கள் அனுபவம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் வெளி சூழ்நிலையை மாற்றியமைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் எதுவும் வேலைக்காகாது. ஏனென்றால் உங்கள் கர்மாவை எப்படி மாற்றுவது என்று நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையே. உங்கள் ரிமோட் பட்டனை வேறு எதுவோ அழுத்தி கொண்டிருப்பது போல தோன்றுகிறது. உங்கள் காரை வேறு யாரோ ஓட்டி கொண்டிருப்பது போல் அல்லவா தோன்றுகிறது. பூமியில் உள்ள மற்ற உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் அடிப்படையில் அவர்களின் போராட்டம் என்பது உடல் சார்ந்ததாகவே இருக்கிறது. அவர்கள் நன்றாக சாப்பிட்டால் போதும், எல்லாம் சரியாக இருந்து விடுகிறது. ஆனால் மனிதர்களோ வித்தியாசமானவர்கள். மனிதர்களுக்கு வயிறு காலியாக இருந்தால் ஒரு பிரச்சனை தான் இருக்கிறது. வயிறு நிறைந்துவிட்டாலோ 100 பிரச்சனைகள் அல்லவா இருக்கின்றன. நீங்கள் வேண்டுமானால் சுதந்திரம் பற்றி பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லா நேரமும் துளியும் விழிப்புணர்வு இல்லாத நிலையில் உங்களை கட்டியிருக்கும் கட்டுப்பாடுகளுக்கு தங்க முலாம் பூசிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். விடுதலையின் சிறப்புகளை நீங்கள் பறைசாற்றி கொண்டிருந்தாலும் உங்களை பற்றிய ஒவ்வொன்றையும், உங்கள் தோற்றம் எப்படி இருக்கிறது, உங்கள் சிந்தனை எப்படி இருக்கிறது, உணர்ச்சிகள் எப்படி இருக்கின்றன, அது மட்டுமல்ல நீங்கள் உட்காரும் விதம், நிற்கும் விதம், நடக்கும் விதம், இவற்றை கூட இப்படி ஒவ்வொன்றையும் உங்களின் கடந்த கால வார்ப்புகள் தான் நிர்ணயிக்கின்றன. ஒன்றை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. விழிப்புணர்வற்ற தன்மையும் கட்டாயத்தன்மையும் கொண்டதோடு கர்மா ஆழமான சுழற்சி தன்மையும் கொண்டது. கர்ம பதிவுகள் உங்களுக்குள் பலவிதமான சுழற்சிகளில் பதிக்கப்பட்டு இருக்கின்றன. இதில் இருப்பதிலேயே பெரிய சுழற்சி சூரிய சுழற்சி. ஏனென்றால் ஜடப்பொருள்கள், உயிருள்ளவை என இந்த சூரிய மண்டலத்தில் இருக்கும் அனைத்தின் மீதும் சூரியனின் ஆழமான தாக்கம் உண்டு. நம் பூமி மட்டும் விதிவிலக்கு இல்லையே. சூரிய சுழற்சி என்பதன் கால அளவு 4356 நாட்கள், கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள். சூரிய சுழற்சிக்கு ஏற்ப வாழ்பவரின் வாழ்க்கை சிறந்த ஆரோக்கியத்துடன், நலன்களுடன், குறைந்தபட்ச உராய்வுகளுடன் சீராக இருக்கும்.
கர்ம சுழற்சியின் கால அளவு குறைய குறைய வாழ்க்கை மேலும் மேலும் சமநிலை இல்லாமல் போகும். 3 அல்லது 6 மாத சுழற்சிகளில் உங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தால் உங்கள் மனம் மோசமான சமனற்ற நிலையில் இருக்கிறது என்று அர்த்தம். அதே உள்நிலை உளைச்சல்கள் அல்லது வாழ்க்கை சூழ்நிலைகள் சில மாதங்களுக்கு ஒரு முறை திரும்ப திரும்ப ஏற்படும். 28 நாள் சுழற்சி உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது என்றால், அதாவது சந்திர சுழற்சி, இருப்பதிலேயே சிறிய சுழற்சி. இதுவே இந்த சுழற்சி உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது என்றால் உங்களை புத்தி பேதலித்தவர் அல்லது மனநலம் குன்றியவர் என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் இந்நிலையை லூனி என்பார்கள். அதே சமயம் லூனார் என்ற சொல் சந்திரனை குறிக்கும். இவ்விரண்டு சொற்களுக்கும் உள்ள தொடர்பு தற்செயலானது அல்ல. ஆனால் கர்ம சுழற்சிக்கும் பெண் உடலின் மாதாந்திர சுழற்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இப்படியாக உங்கள் உள்நிலையிலும் வெளிப்புறத்திலும் இந்த வார்ப்புகளை உடைக்கவில்லை என்றால் புதியது என்று எதுவும் நிகழவே நிகழாது. நீங்கள் மேலும் மேலும் வெற்றிகரமானவராக ஆக நீங்கள் மேலும் மேலும் விரக்தி அடைவதை கவனித்திருக்கலாம். காரணம், மீண்டும் மீண்டும் சும்மா அதே வட்டத்தில் சுற்றி சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறோம் என்று உங்களை அறியாமலேயே உங்களுக்கு எங்கோ புலப்படுகிறது. ஒருவேளை அந்த சுழற்சியை சமாளிப்பது எப்படி என்று நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கலாம் என்றாலும் நீங்கள் ஒன்றும் அதிலிருந்து விடுபட்டவர் அல்ல. நமஸ்காரம்.